வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அரிய நிகழ்வான ஒரு நிகழ்வு நம்முடைய நட்சத்திரம் மற்றும் ராசியில் நடக்குது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்கிருக்கோம். சுமார் 17 ஆண்டுகள் கழித்து ராகு பகவானோடு இணையக்கூடிய உங்களுடைய நட்சத்திர அதிபதி என்ன மாதிரியான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கிருக்கார் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் நாம் சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்கிருக்கோம். இது வந்து ஒரு அவேர்னஸான ஒரு பதிவுன்னு சொல்லலாம். இப்போ ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் ஆல்ரெடி வந்து சனி ராகுனுடைய அந்த சேர்க்கை அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். கிரகங்களினுடைய இளவரசன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த புதன் பகவான் இவர் வந்து ராகு பகவானோடு இணையக்கூடிய அந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு 17 வருஷத்துக்கு முன்னால் நடந்துச்சு. இப்போ மறுபடியும் எகை நடக்குது. நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து நம்ம ராசி நட்சத்திரம் இது எல்லாமே வந்து மாற்றிட்டே இருக்கும். தனி மனித வாழ்க்கையில் வந்து இந்த மாற்றம் இந்த பயிற்சி அப்படிங்கிறது வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவதாக ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் இந்த நவகிரகங்கள் அவ்வப்போது மற்ற கிரகங்களோடு இணைவது அப்படிங்கிறது கோச்சாரத்தில் நன்மையை கொடுத்தாலும் நம்முடைய சுய ஜாதகம் சரியில்லை அப்படின்னா அது வந்து அசுப பலன்களை வந்து கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது சுப பலன் அசுப பலன்களை வந்து உருவாக்குது. இது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவான ஒரு தன்மையை வந்து கொடுக்குது. அந்த வகையில் நாம் பார்க்கும்போது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவானோடு தற்போது சனி பகவான் வந்து கும்பராசியில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறார். இப்போ வந்து சனி திசை நடக்கக்கூடிய நேரத்தில் ராகு பகவான் வந்து கொடுத்தாலும் வந்து பயங்கரமாக கொடுப்பார், கெடுத்தாலும் வந்து பயங்கரமாக கெடுப்பார் அப்படின்னு சொல்கிறோம். ஆல்ரெடி வந்து சனி பகவான் வந்து இப்போ நமக்கு ஒரு ஃபேவரபுளாக இல்லாத அந்த காலத்தில் இந்த ராகு பகவான் வந்து கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்மை காப்பாற்றும் விதமாக கூட இருக்கலாம். ரேவதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி புதன் பகவான். இவர் வந்து கும்பராசி அப்படிங்கிறது ரேவதி நட்சத்திரத்திற்கு, அதாவது meena rasi க்கு 12ஆம் வீடு விரயஸ்தானம். 12ல் உங்கள் நட்சத்திர அதிபதி புதன் ராகுவோடு இணைவது அப்படிங்கிறது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு சில நல்ல பலன்களும் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுமே இந்த நேரத்தில் வந்து இருக்குது. இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு 80-70% நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருக்கீங்க. ஸோ மறக்காமல் எங்களை ஆதரிக்கும் விதமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த புதன் பகவானுடைய இணைவு அப்படிங்கிறது வெளிநாட்டு வாய்ப்பு அப்படிங்கிறதையும் லாபத்தையும் வருமானத்தையும் வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. ரேவதி நட்சத்திரத்திற்கு 12ஆம் வீடான கும்பத்தில் இந்த இணைவு அப்படிங்கிறது, சேர்க்கைங்கிறது, பயிற்சிங்கிறது வெளிநாட்டு யோகம் அல்லது வெளியூர் தொடர்பான நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகளில் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி கூட நீங்கள் லிங்க் வச்சுக்கிறது அல்லது அந்த கம்பெனியில் போய் நீங்கள் வேலை செய்வதற்கு இந்த காலம் வந்து ஒரு சரியான ஒரு காலம் இருக்கும். அல்லது அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 12ஆம் இடம் இந்த மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ராகு புதனும் இணையும் போது ஒரு ஷார்ப்பான மைண்டு, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களுக்கே தெரியாத அந்த திறமை வெளிப்படுவது, அதே நேரத்தில் அந்த எப்பவுமே வந்து ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் இருக்கிறது, இது எல்லாமே இருக்கும். ரொம்பவுமே மற்றவங்களால அது முடியாத வேலையை கூட ரொம்ப நுணுக்கமான விஷயத்தை கூட நீங்கள் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சி அதை வந்து சக்ஸஸ் பண்ணுறது. இந்த ஆராய்ச்சி சம்மந்தமாக இருக்கிறவங்க, இந்த அறுவை சிகிச்சை சார்ந்து இருக்கக்கூடிய மருத்துவர்கள், அதை படிக்கக்கூடிய மாணவர்கள், புதுசாக இந்த கண்டுபிடிப்புகள், இந்த விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்புறது அல்லது வந்து புதுசாக அந்த சேட்டலைட் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி ரொம்பவுமே அந்த அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து கும்பராசி அப்படிங்கிறது லாபகரமான விரயம் அப்படிங்கிறத வந்து சொல்லுது. ஆல்ரெடி சனி ராகு இருந்து நம்மளுக்கு ஒரு பாடாக படுத்துச்சு அப்படின்னாலுமே விரயங்களை கொடுத்துச்சு, கணவன் மனைவி அந்த உறவுக்குள் வந்து பிரச்சனையை கொடுத்துச்சு, நிறையா விரய செலவு கொடுத்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி புதனுடைய இணைவு அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்தையும் போய் கட்டுப்படுத்துகிறாரு. இந்த காலகட்டத்தில் ஆன்மீக பயணங்களாகவோ அல்லது வந்து சொத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இதுக்காக வந்து நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். சொத்து வாங்குவது, நகை வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது, ஆடை வாங்குவதுன்னு சொல்லி பணம் வந்து சுபவிரயம் அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்குது. இது வந்து நன்மையான காலம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி புதனும் ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடர்ன் லைஃப்பில் வந்து ஒரு சிம்பிள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாடர்ன் லைஃப்பில் வந்து கம்ப்யூட்டர் துறை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்குமே, அதே மாதிரி ஆராய்ச்சி சம்மந்தமாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும், அதே போல் இப்போ புதுசாக வந்து ஏஐ வந்துருச்சு. அது நிறையா வந்து இப்போ மனிதர்கள் செய்ய முடியாத பல விஷயங்களை எளிமையாக செயல்படுத்துவதற்கு இந்த ஏஐ உபயோகப்படுத்துவது. அந்த துறையில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும், அது சம்மந்தமான வேலை கிடைக்கும். தொழில்நுட்ப ரீதியாக நீங்கள் வந்து பெரிய அளவில் வந்து டெவலப் ஆகிறதுக்கு இந்த புதன் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய நன்மையை கொடுக்குறது. அதே மாதிரி நீண்ட நாளாக நீங்கள் வாட்டி வதைத்த பழைய கடன் அல்லது வந்து பழைய வழக்குகள், பழைய பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இதெல்லாமே வந்து முடிவுக்கு வரும். ராகு பகவான் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தந்திரமான புத்திசாலித்தனமான ஒரு கிரகம்னு சொல்லலாம். நிழல் கிரகம்னு சொன்னாலுமே ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு தான் ஒரு பழமொழி இருக்குது. ஸோ அவர் என்ன செய்கிறாருன்னா நிறைய சிக்கல்களிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு புதன் பகவானுடைய அந்த அறிவு திறமையை வந்து யூஸ் பண்ணி உங்களை வந்து நிறைய காப்பாற்றுறாரு. இதில் வந்து கவனிக்க வேணும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, புதன் பகவான் வந்து நரம்புகளுக்கு அதிபதி அப்படின்னு சொல்கிறதுனால ராகுவோடு இணையும் போது ஒரு சின்ன சின்ன அலர்ஜி ஏற்படுறது, நரம்பு சம்மந்தமான பிரச்சனை வர்றது, உணவு சம்மந்தமான பிரச்சனை வந்து அது ஃபுட் பாய்சன் ஆகிறது, இதெல்லாமே வந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த 12இல் வந்து புதன் மறைவது அப்படிங்கிறது அல்லது வந்து 12இல் ராகு சனியோடு இணைவது அப்படிங்கிறது உங்களுடைய பேச்சு வந்து சில நேரங்கள் வந்து ஒரு அபத்தமான பேச்சாக மாறுவது அல்லது வந்து உங்களுடைய பேச்சு வந்து தவறான ஒரு புரிதலை ஏற்படுத்தி உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொண்டு வர்றது இதெல்லாமே இருக்கலாம். ஆல்ரெடி வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க அல்லது வந்து ஒரு டாக்குமெண்ட் சைன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கவனமாக அதை வந்து பாருங்கள். அதே போல் பணம் சார்ந்த விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக முடிவு எடுக்கணும். அந்த பணம் சார்ந்த விஷயங்களில் அல்லது வேலை சார்ந்த விஷயங்களில், ஆர்டர் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஒரு கமிட்மெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, வாக்கு கொடுக்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் வாக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து அது மிஸ் ஆகி போயிடும், அது வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுத்துடும். இதுக்கு வந்து என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கவனமாக இதில் இருக்கணும்னா உடல் நலம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வித்தியாசமான சிந்தனை வந்து இருக்கும். அதாவது வந்து புதுசாக நீங்கள் கற்றுக்கலாம். அந்த காலத்தில் அறிவு ரொம்ப டேலண்டாக வேலை செய்யும். வித்தியாசமாக நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இது வந்து நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம படிக்கிறது இதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு பார்த்துக்குங்க. மனக்குழப்பங்களை வந்து தவிர்த்துக்குங்க. ரொம்ப பொறுமையை கடைப்பிடிக்க வேணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தடைகளை தாண்டி முன்னேறதுக்கு இது வந்து ஒரு சிறப்பான வாய்ப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய பார்வையில் இது வந்து ஒரு கெட்ட சகுனமாகவோ இது வந்து ரேவதி நட்சத்திரத்திற்கு கெடுதலை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கல. இந்த ராகு சனியினுடைய இடத்திற்கு, இந்த விரயஸ்தானம் மறைவு ஸ்தானத்திற்கு புதன் பகவான் வருவது இது மறைவு ஸ்தானமாக இருந்தாலுமே இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலையத்தான் வந்து காட்டுது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ரேவதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி புதன் அப்படிங்கிறதுமே கும்பராசிக்கு ராகு புதன் சேர்க்கையின் போது நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. சனிக்கிழமை நாட்களில் ஏழை மாணவர்களுக்கு அவங்க படிப்புக்கான செலவுகளை வந்து ஏற்றுக்கொள்வது அல்லது அவங்களுக்கான உதவிகளை செய்வது அப்படிங்கிறது ராகு பகவானுடைய அந்த கோர பார்வையிலிருந்து நாம் தப்பிக்கிறதுக்கு இது ஒரு பரிகாரம் இருக்கும். ஆல்ரெடி சனி திசை அப்படிங்கிறனால என்ன செய்யணும்னா தூய்மை பணியாளர்களுக்கு, மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு உணவு தானம், உடை தானம் செய்வது, மருத்துவ உதவிகள் செய்வது, அவருடைய அந்த அசுப பார்வையிலிருந்துமே நம்ம வந்து காப்பாற்றும் அப்படிங்கிறனால இந்த ரெண்டு பரிகாரத்தையும் நீங்கள் செய்யலாம். ரேவதி நட்சத்திர நண்பர்கள் உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் எந்த இடத்துல இருக்கார், புதன் பகவான் இப்போ எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு இப்போ என்ன திசை நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இன்னுமே வந்து நான் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு துல்லியமான பலன்களை நான் உங்கள் கமெண்டில் சொல்கிறேன். ஸோ ராகு புதன் சனி இதனுடைய நிலை என்ன உங்கள் சுய ஜாதகத்தில் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. நண்பர்களே, இந்த புதனுடைய மறைவு ஸ்தானம் அப்படிங்கிற இந்த பதிவு வந்து ஒரு நம்முடைய விழிப்புணர்வுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இந்த வருங்காலத்தை நாம் எப்படி வந்து செயல்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான். இது வந்து சில பேருக்கு பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் இருந்திருக்கலாம். இது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து இது மாறுபடலாம். அப்படிங்கிறனால நீங்கள் பாசிட்டிவுக்கு சந்தோஷப்படவும் தேவையில்லை, நெகட்டிவுக்கு வந்து கவலைப்படவும் தேவையில்லை. ஸோ இறைவனுடைய கணக்கு அப்படிங்கிறது என்றைக்கும் வந்து நம்முடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அது அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கவலைப்பட வேணாம். ப்ளஸ் வந்து நீங்களுடைய அந்த நிலைகளை மட்டும் கொஞ்சம் ஆராய்ந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு அனலைஸ் பண்ணலாம். நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்திருக்கும், ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கும். இந்த புதன் பகவான் வந்து நமக்கு என்ன விதமான நன்மையை கொடுக்கிறார், எதிலிருந்து நம்மை காப்பாற்றுறார் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு விழிப்புணர்வை நமக்கு தந்திருக்கும் அப்படின்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பாட்டுறக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும்போது ஒரு சின்ன சின்ன பயிற்சிகள் நம்மை வந்து ஒரு கஷ்டத்துக்கு கொண்டு போகுது அல்லது வந்து கஷ்டத்துலேருந்து மீட்டு கொண்டு வருது அப்படிங்கிறத நாம் ஒவ்வொரு பதிவிலையும் வந்து தெளிவாக சுருக்கமாக நாம் பார்க்கலாம். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.